இந்த வீடியோவை இப்ப கேட்டுட்டு இருக்க பல பேரு வரலட்சுமி நோன்பு எடுக்கிறவங்களா இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வரலட்சுமி நோன்புன்றத கேள்விப்பட்டுனா இருப்பீங்க. ஆனா யாருக்காகது இந்த வரலட்சுமி நோன்பு முத முதல்ல யாரால கடைபிடிக்கப்பட்டுச்சு, எப்படி கடைபிடிச்சாங்க அப்படின்றத பத்தி தெரியுமா? இந்த கேள்வியை பல பேர்கிட்ட கேட்டா தெரியாதுன்ற பதில் தான் வரும். அதனால நம்ம ஒரு விஷயம் செய்யறோம்னா அதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்குவோம். அதனால இந்த வீடியோவுல வரலட்சுமி நோன்பு முத முதல்ல யாரால கடைபிடிக்கப்பட்டுச்சு, வரலட்சுமி நோன்புனா என்ன, அதை எப்படி செய்யறாங்க அப்படின்ற பல விவரங்கள் தெரிய போகுது. அதனால முழுசா இந்த வீடியோவை பாருங்க. வாங்க வரலட்சுமி நோன்பு பத்தி தெரிஞ்சுக்கலாம். யாரால முதல்ல கொண்டாடப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வரலட்சுமி நோன்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வரலட்சுமி நோன்பு அல்லது விரதம் அப்படின்றது பதினாறு வகை செல்வத்துக்கும் அதிபதியான லக்ஷ்மியோட அருள் வேண்டி நம்ம எடுக்கிற ஒரு நோம்பாகும். ஆடி மாதம் வளர்பிறையில முழு நிலவுக்கு வருவதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவன் நலத்தோட இருக்கணும்னு, ஆரோக்கியத்தோடவும் செல்வத்தோட இருக்கணும்னு, தாலி பாக்கியம் நிலைச்சு இருக்கணும்னு, இல்லத்துல செல்வம் செழிக்கணும்னு இந்த நோன்பை எடுப்பாங்க. கல்யாணமாகாத கன்னி பெண்கள் நல்ல கணவர் அமைய வேணும்னு, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்றதுக்காக வரலட்சுமி நோன்பு இருந்து வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் பௌர்ணமியோடு இணைந்து வருது. இந்த நாள்ல அம்பிகையை வீட்டுக்கு அழைத்து வழிபடுவது ரொம்பவும் சிறப்பானது. இதனால வீட்டுல எப்பொழுதும் சுபிக்ஷம், செல்வி, மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படின்னா யார் வேண்டுனாலும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமிய வழிபடலாம். திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள், கணவன் இல்லாத பெண்கள், ஆண்கள் அப்படின்னு யார் வேண்டுனாலும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு பலவிதமான வரங்களை பெறுவதற்குரிய நாளா இந்த வரலட்சுமி விரதம் கருதப்படுது. வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி மாதத்தோட நான்காவது வெள்ளிக்கிழமையில வருது. இந்த நாள்ல மாலையில பௌர்ணமி இணைந்து வருவது ரொம்பவும் விசேஷமானது. வரலட்சுமி விரதம் அப்படின்றது மொத்தம் மூணு நாட்கள் வழிபட வேண்டிய விரதமாகும். மூன்று வகையில வரலட்சுமி விரத வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். முதல் முறை வந்து மகாலட்சுமியோட படம் மட்டும் வைத்து வெள்ளிக்கிழமை மட்டும் வழிபடலாம். இரண்டாவது, மகாலட்சுமியோட படத்தை மனமீது எழுந்தருள செய்து கலசம் அழைத்தும் வழிபடலாம். வியாழக்கிழமை அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு சனிக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபாட்டினை நிறைவு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையே அம்பிகையை அழைச்சு அன்று ஒரு நாள் மட்டும் வழிபடலாம். அப்படியும் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அம்பிகையை அழைச்சு வழிபட்டு சனிக்கிழமை வைத்திருந்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபாட்டினை நிறைவு செய்யலாம்.
இந்த வழிபாட்டை எப்படி செய்யலாம்னா, மகாலட்சுமியோட படம் வைத்து எளிமையா வழிபடுறவங்க ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு நல்ல நேரத்துல படத்துக்கு பூக்கள் சூட்டி தீபதூர ஆராதனை காட்டி தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி நெய்வேத்தியம் வைத்து வழிபடணும். மனையில படம் வைத்தும் கலசம் வைத்து வழிபடுறவங்க அம்பிகைய வீட்டிற்கு அழைக்கும் நேரத்துல வீட்டு வாசல்ல அம்பாளின் படம் மற்றும் கலசத்தை வைத்து, தாயே மகாலட்சுமி, எங்களின் வீட்டிற்கு வர மகாலட்சுமியாக எழுந்தருளி எங்களின் பூஜைகளை ஏற்றுக்கொண்டு எப்போதும் எங்களின் வீட்டில் அனைத்து வளங்களும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்க அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு உள்ளே எடுத்து வந்து பூஜைக்காக தயார் செய்து வைத்துள்ள மனையில எழுந்தருள செய்யணும். கலசம் வச்சு வழிபடுறவங்க அந்த கலசத்தை எப்படி தயாரிக்கணும்னா, கலசம் தயாரிக்க எவர் சில்வர் தவிர்த்து மற்ற உலோகங்களால ஆன சொம்பினை பயன்படுத்தலாம். கலசத்துல தண்ணீர் நிரப்பி வழிபடுறவங்க அதுக்குள்ள எலுமிச்சம்பழம், மஞ்சள் தூள், ஏலக்காய், வாசனை திரவிய பொடி, சில நாணயங்கள் ஆகியவற்றை சேர்த்து கலசம் அமைக்கணும். ஒரு மணப்பலகையில கோலமிட்டு அது மீது வாழை இலை அல்லது தாம்பூலம் வச்சு அது மீது பச்சரிசி அல்லது நெல் பரப்பி அதுக்கு மேல கலசத்தை வைக்கணும். கலசத்துக்குள்ள அரிசி போடுவதா இருந்தா முக்கால் பாகம் அளவுக்கு பச்சரிசி நிரப்பிக்கோங்க. அதுல எலுமிச்சப்பழம், விரலி மஞ்சள், ஒன்பது அல்லது பதினோரு நாணயங்கள், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, காலோத கருகமணி ஆகியவற்றை சேர்த்து கலசத்திற்கு மேல மாவுல வைத்து மஞ்சள் தடவி தேங்காய் வைத்துக்கணும். அம்பாளோட முகம் இருந்தா அதை வைத்து அலங்காரம் செஞ்சுக்கலாம். அம்பாளுக்கு புது வஸ்திரம் அல்லது புடவை அல்லது ஜாக்கெட் துணி வாங்கி அதை சுற்றி அலங்காரம் செய்து கொள்ளலாம். முதல்ல குலதெய்வத்தையும் பிறகு இஷ்ட தெய்வத்தை, அதன் பிறகு விநாயகரையும் வணங்கிட்டு வரலட்சுமி விரத வழிபாட்டினை துவங்கணும். வியாழக்கிழமை அம்பாள் அழைத்தா அன்னைக்கு வெண்பொங்கல், சுண்டல் ஏதாவது நெய்வேத்தியமா படைத்து வழிபடலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாமரை, அரளி, மறிக்கொழுந்து, மருவு, மல்லி, முல்லை அப்படின்னு எந்த பூ கிடைக்குதோ அதை வாங்கி அந்த மலர்களை கொண்டு அம்பாளுக்குரிய துதிகளை பாடி அர்ச்சனை செய்யலாம். கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு எது தெரியுதோ அதை சொல்லி வழிபடலாம். அம்பாளுக்கு நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி, வடை, சுண்டல், புளியோதரை அப்படின்னு எது வேண்டுனாலும் எத்தனை வகை வேண்டுனாலும் செய்து வைக்கலாம். இதை தவிர முறுக்கு, சுழியம், அப்பம், லட்டு, அதிரசம் அப்படின்னு என்ன பலகாரங்கள் இருக்கோ அதையெல்லாம் செஞ்சு வச்சு படைக்கலாம். எதுவும் செய்ய முடியாதவங்க எளிமையா சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பருப்பு பாயாசம் அதை வச்சு படைக்கலாம்.
அம்பிகைக்கு பூஜை செய்து வழிபட்ட பிறகு பூஜையில வைத்த நோன்பு கயிற்ற வீட்டுல உள்ள பெரியவர்கள்ட்ட கொடுத்து கட்டிக்கலாம், அல்லது கணவர் கையால கொடுத்து கட்டிக்கொள்ளலாம். மகாலட்சுமிக்கு பூஜை செய்த பிறகு வீட்டில் உள்ள மூத்த சுமங்கலி பெண்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். யாராவது மூன்று சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ போன்ற மங்கள பொருட்கள் கொடுத்து அவங்களுக்கு சாப்பிடுவதற்கு உணவும் கொடுக்கணும். வீட்டுல யாரும் இல்லை என்பவங்க அக்கம் பக்கத்துல இருப்பவங்க அல்லது அருகில உள்ள கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு இந்த மங்கள பொருட்களை கொடுக்கலாம். பூஜை எப்படி செய்யணும்னா, வழிபாட்டுன்னு நிறைவு செய்த பிறகு அந்த கலசம் அல்லது படத்தை அப்படியே எடுத்து சென்று வீட்டோட சமையல் அறையில அரிசி வைத்திருக்கும் பாத்திரத்துக்குள்ள வைத்து எப்போதும் எங்களின் வீட்டில் அன்னலட்சுமியாக நிலையாக வாசம் செய்து அன்னக்குறை என்றும் ஏற்படாமல் செய்ய வேண்டும், எங்களுடைய குடும்பத்தில் எப்போதும் இருந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு பிறகு படத்தை பூஜை அறையில வைச்சிடலாம். கலசத்துல நீர் வச்சு வழிபட்டவங்க கலசத்துல போட்ட நாணயங்களை மஞ்சள் துணியில முடிந்து பணப்பெட்டியில வைத்திடலாம். கலசத்துல நிரப்பிய நீரை வீடு முழுவதும் தெளித்து விட்டு மீதமுள்ள தண்ணீரை கால்படாத இடத்துல கொட்டிடலாம். அரிசி வைத்து வழிபட்டவங்க அந்த அரிசியில அம்மனுக்கு நைவேத்தியம் செய்து படைத்து மற்றவர்களுக்கும் கொடுத்து நாமும் சாப்பிடலாம். அல்லது அதை வைத்திருந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரங்கள் செய்வது பயன்படுத்திக் கொள்ளலாம். வரைக்கும் வரலட்சுமி நோன்பு எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும், அது எப்படியெல்லாம் வழிபடணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை முத முதல்ல யார் கடைபிடிச்சாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதுக்கான கதை ஸ்கந்த புராணத்துல வருது. மகத நாட்டுல சாருமதி அப்படின்ற ஒரு பெண் தன்னோட கணவர், மாமனார், மாமியார் ஆகியோரை தெய்வமா மதிச்சு வழிபடுறாங்க. அவங்க வறுமையில வாடிய போதும் இறைபக்தியில குறையாம இருக்கிறாங்க. ஒரு நாள் சாருமதியோட கனவுல மகாலட்சுமி தோன்றி வரலட்சுமி விரதம் இருப்பதை பற்றி கூறி அதனோட சிறப்புகளை கூறி அது எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் விவரிக்கிறாங்க. மகாலட்சுமி சொன்னபடி சாருமதி விரதம் இருந்தாங்க. அதன் பயனா அவளது குடும்பம் எல்லா செல்வங்களையும் பெற்றுச்சான். சாருமதி அடைந்த பலன்களை கண்ட மத்த பெண்களும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினாங்களாம். இந்த விரதத்தை பத்தி மத்தவங்களுக்கு எடுத்து சொன்னா கூட புண்ணியம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது போல மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.